Hello viewers, தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது ஏற்பட போகிறது. இதன் விளைவாக எதிர்பார்க்காத சில திருப்பங்களையும் சந்திக்க போறாங்க. பொதுவாகவே அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் என்று சொன்னாலுமே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ஓரளவுக்கு முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம். அதாவது இன்னுமே தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நல்லதும் கெட்டதும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாகவே சொல்றாங்க. சோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து தான் நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த நாம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இருக்கின்றோம். இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில தான் தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது எப்படி அமைய போகிறது, என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போகிறோம், இந்த மாற்றங்களானது எப்படிப்பட்ட தாக்கத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தை பற்றியுமே நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள போகிறோம். தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம ஓம் ஸ்ரீம் குருவே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. குரு பகவானுடைய ஆசிர்வாதத்தால உங்களுடைய வீடுகள்ல அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளும் தடையின்றி நல்லபடியாக நடந்து முடியும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமையில இருந்து வரப்போகின்ற இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட ஏழு நாட்கள்ல தான் பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் தொடர்ச்சியாக ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இதையெல்லாம் வைத்து தான் தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இனி இதெல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும் என்றும் ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள்ல பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேதுவால தெய்வ பலமானது அதிகரிக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய நீண்ட நாள் வேண்டுதல்கள் எல்லாமே இப்போது கைக்கூடி வரக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமைய போகிறது. இதனால உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இப்போது நீங்க நிறைவேற்றக்கூடிய காலகட்டமானது வந்துவிட்டது அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில நம்ம தினந்தோறும் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா சிலவற்றை நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த கடவுள்கிட்ட முறையிட்டு வேண்டுதல்கள் வைப்பது வழக்கமான ஒரு விஷயம் இல்லையா? அப்படிப்பட்ட நீங்க அந்த கடவுள்கிட்ட வைத்த வேண்டுதல்களுக்கு ஏற்ப பிரதிபலன் தான் இப்போது கிடைக்க போகிறது. அதற்காக இப்போது நீங்க நேர்த்தி கடன்களை செலுத்தக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது பார்த்தீங்கன்னா சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அதே போல இனி வரப்போகின்ற நாட்கள்ல தெய்வீக காரியங்கள்ல அதிகமாக ஈடுபடுவீர்கள் அப்படின்னே சொல்லலாங்க.
நிறைய கோவில்களுக்கு சென்று வருவீர்கள். அங்கு நடத்தக்கூடிய சில விழாக்கள்லையும் பார்த்தீங்கன்னா கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளுமே பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அதே சமயம் பெரிய மனிதர்களுடைய தொடர்பால உங்களுடைய வேலைகள் எல்லாமே எளிதாக நடந்து முடியக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. உங்களுடைய பாக்கியாதிபதி சூரியன் வியாழக்கிழமை முதல் ஆறாம் இடத்துல சஞ்சரிப்பதால நினைத்ததை சாதிக்கக்கூடிய வகையில சூழ்நிலையுமே சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ தனுசு ராசி நேயர்கள் மனதார ஒரு சில விஷயங்களை நம்பிக்கையோடு நினைக்கிறீங்க, அதற்கேற்ப உழைப்பையும் போட தயாராக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல நீங்க நினைச்சது எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு அப்படியே நல்லபடியாக நடந்து முடியக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது தனுசு ராசி நேயர்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அடுத்து தனுசு ராசி பூராடம் நட்சத்திரக்காரர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு நான்காம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனும் மூன்றாம் இடத்து சனியும் ராகுவும் ஞாயிற்றுக்கிழமை முதல் குருவும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா வெற்றியாக்கி தரக்கூடிய வகையில சூழலானது இருக்க போகிறது. தனுசு ராசி பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு குறிப்பாகவே பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களாகவே தொழில் ரீதியாக ரொம்பவே பார்த்தீங்கன்னா நீங்க பின்னடைவை சந்தித்து கொண்டு இருக்கீங்க, நஷ்டத்தை சந்தித்து கொண்டு இருக்கீங்க. கடினமாக உழைச்சாலுமே அந்த உழைப்புக்கு ஏற்ப அங்கீகாரமானது கிடைக்காமலும் இருந்து கொண்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. இப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இப்போது பார்த்தீங்கன்னா நல்ல காலமானது வந்துவிட்டது அப்படின்னே சொல்லலாங்க. நீங்க நினைச்சபடி பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையுமே நல்லபடியா முயற்சி செய்து வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமான முறையில உங்களுக்கு அமைச்சு தந்திருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வாசல் கதவை தட்டக்கூடிய வகையிலையும் சூழலானது இருக்க போகிறது. நினைத்த வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். எதிர்பார்த்த பணமுமே பார்த்தீங்கன்னா கைக்கு சாதகமாக வந்து சேரக்கூடிய வகையிலையும் சூழலானது அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா பணத்துல சிக்கல்கள் இருந்து கொண்டே இருக்கு. என்னதான் நான் கடினமாக உழைத்தாலுமே என்னுடைய உழைப்புக்கு ஏற்ப அங்கீகாரமானது நிதி ரீதியாக கிடைக்க மாட்டேங்குது. அப்படியே கையில காசு வந்தாலுமே சேமித்து வைக்க முடியல, ஏதாவது ஒரு வகையில வீண் விரை செலவுகளானது வந்துகிட்டே இருக்குங்க அப்படின்னு சொல்லி புலம்பிக் கொண்டு இருந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இப்போது நல்ல மாற்றமானது ஏற்பட போகிறது. அது மட்டும் கிடையாதுங்க, தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக மருத்துவ செலவுகளானது ஒரு பக்கம் ஏற்பட்டு இருந்திருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களுடைய உடல் ஆரோக்கியத்துல பல சிரமங்களை சந்தித்து இருந்திருப்பாங்க. அதற்காக மருத்துவ செலவுகளுமே நிறைய பார்த்தீங்கன்னா நீங்க செஞ்சிருப்பீங்க அப்படின்னே சொல்லலாங்க. இந்த நிலைகள் அனைத்துமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா மா மாறப்போகிறது அப்படின்னே சொல்லலாங்க. அதே சமயம் இனி வரப்போகின்ற நாட்கள்ல செலவுகள் கொஞ்சம் குறைஞ்சி பணத்தை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சேர்த்து வைக்கக்கூடிய வகையிலையும் கையில பணமானது புரளக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க உங்களுக்குமே கடந்த சில நாட்களாகவே இப்படி தாங்க நிலைமைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை முதல் சப்தமஸ்தானத்துல குரு சஞ்சாரம் செய்து கொண்டு இருப்பது உங்களுடைய கனவுகளை நினைவாக்க போகின்ற நிலையில உங்களுக்கு சூழலானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களுக்காக நான் முழு முதற் முயற்சியோடு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஆனால் எனக்கு இன்னுமே பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்களானது சாதகமாக நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு ஏங்கிக் கொண்டு இருக்கின்ற தனுசு ராசி நேயர்களுக்கு இப்போது நீங்க நினைச்ச விஷயங்களானது நல்லபடியாக நடந்து முடியக்கூடிய வகையில சூழலானது இருக்க போகிறது. உங்களுக்கு முழுமையாக பார்த்தீங்கன்னா யோக பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையிலையோ இருக்க போகிறது. இதுவரைக்கும் தடைப்பட்டு இருந்த வேலைகள் எல்லாமே இனி நல்லபடியாக நடந்து முடியக்கூடிய வகையிலையும் சூழலானது அமைஞ்சிருக்குங்க. வருமானமும் செல்வாக்கும் அதிகரிக்கக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு அருமையாக இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ரொம்ப நாட்களுக்கு பிறகு தனுசு ராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய வகையிலையும் நீங்க நினைச்ச எதிர்பார்த்த சில விஷயங்கள் நல்லபடியாக நடந்து முடியக்கூடிய வகையிலையும் இந்த வாரமானது சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. எனவே தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எந்த விதத்திலையும் கவலைப்படாம தொடர்ந்து உங்களுடைய முயற்சியை போட்டுட்டே வாங்க. நிச்சயமாக அதற்கேற்ப நல்ல மாற்றமானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு சனியுடைய பெயர்ச்சியும் சரிங்க, தற்போது நடந்து முடிந்த குருவுடைய பெயர்ச்சியும் சரிங்க. பெருசா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தவித பெரிய முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மைங்க. இருந்தாலுமே இந்த வாரத்தில் பர்டிகுலராக பார்க்கும்போது கிரகங்களுடைய மாற்றங்கள் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாகவே அமைச்சு தந்திருக்கு. ஸோ இந்த ஒரு அருமையான வாய்ப்பை பார்த்தீங்கன்னா கை நழுவ விட்டுறாதீங்க. எனவே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது தனுசு ராசி நேயர்கள் இருந்தாலும் அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிடுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அவங்களுமே பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை தெரிந்துக்கிட்டு அவங்களுமே தொழிலில் அதிகப்படியான முயற்சியை போடட்டும். ஏன்னா பலருமே பார்த்தீங்கன்னா என்ன நினைப்போம் அப்படின்னா தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனையாகவே தான் இருக்குது. இந்த வாரம் மட்டும் நமக்கு என்ன தொழிலில் அப்படியே நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுற போது பணமானது கைக்கு வந்துற போது அப்படின்னு ரொம்பவே பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது உடல் அசர்வு அதன் காரணத்தால் பார்த்தீங்கன்னா வேலைக்கே கூட போகாமல் இருப்பாங்க. ஸோ இப்படிப்பட்டவங்க எல்லோருமே பார்த்தீங்கன்னா இந்த நேர காலத்தை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த, அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது நேர காலம் சாதகமாக இருக்கு இல்லையா? ஸோ இதை நீங்கள் பயன்படுத்தி நீங்களும் உங்களுடைய சைடில் இருந்து உழைப்பை கொடுக்கின்ற பட்சத்தில் நல்ல ஒரு லாபத்தை பார்க்க முடியுங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய அமைப்பு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்னா நம்முடைய உழைப்பு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கணுங்க. இது இரண்டுமே சரியாக சேருகின்ற பட்சத்தில் தான் அந்த மனிதன் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிலான லாபத்தை பார்த்தீங்கன்னா பார்க்க முடியுங்க. எனவே தொடர்ந்து உழைச்சிட்டே இருங்க. நிச்சயமாக நம்ம போட்ட முயற்சிக்கு ஏற்ப பலனானது ஓரிரு நாட்களுக்கு பின்பாக கூட பார்த்தீங்கன்னா அதற்கேற்ப நல்ல ஒரு வெகுமதிகளானது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதும் ஒரு யதார்த்தமான உண்மைங்க. எனவே தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருங்க, அதற்கேற்ப நல்ல மாற்றங்களானது உங்களுக்கு கைகூடும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலையை சாற்றி நீங்கள் வழிபாடு செய்துட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் நல்ல ஒரு மேன்மையும் முன்னேற்றமும் உங்களுக்கு கிடைத்து நல்ல ஒரு திருப்திகரமான சூழலுமே குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. எனவே இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா மறக்காம வியாழக்கிழமை தோறும் தனுசு ராசி நேயர்கள் உங்களுடைய கைகளாலேயே செய்துட்டு வாங்க, மாற்றங்கள் ஏற்படும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.